வணக்கம். இது கவியரங்கத்தின் கதைக்கான நேரம். இந்த பதிவுல கேட்க போற கதை சுஜாதா அவர்கள் எழுதிய ஒரு சிக்கல் இல்லாத காதல் கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். தனிமை நம்மை அரை பைத்தியமாக்குகிறது. அதை போக்குவதற்கு நாம் யாரையேனும் தேடிச் செல்கிறோம். அவர்கள் நம்மை முழு பைத்தியமாக்குகிறார்கள். இது மனுஷபுத்திரன் அவர்களோட ஒரு வரிகள். இந்த வரிகள் ரொம்ப அற்புதமான வரிகள். இந்த வரிகள் மாதிரிதான் நம்ம ஹீரோயினோட வாழ்க்கை. நம்ம ஹீரோயின் பேரு சரஸ்வதி. சரஸ்வதியோட வாழ்க்கை ரொம்ப தனிமைகளால நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை. அவளுக்குன்னு அப்பா, ஒரு சித்தி, அவ்வளவுதான். அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள ஹாஸ்டல்ல நம்ம ஹீரோயினை சேர்த்து விட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் ஒரு ஹோம் சர்ஜனா இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சரிதா. இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்டல்ல தங்கி இருக்காங்க. சரிதா ரொம்பவே அழகான ஒரு பொண்ணு. அவளை தேடி நிறைய காதல் கடிதங்கள், கவிதைகள் இந்த மாதிரி நிறைய வருது. அவ பின்னாடி சுத்தாத பசங்களே கிடையாது. அந்த அளவுக்கு அவ ரொம்ப அழகா இருக்கா. ஆனா அவ யாரையுமே திரும்பி பார்த்தது கிடையாது. அவளோட இனத்தை பொறுத்தவரை பசங்க எல்லாமே வந்து தப்பானவங்க, ஆண்கள் வந்து தப்பானவங்க அப்படின்னு தான் அவன் நினைச்சிட்டு இருக்கா. சரஸ்வதிக்கு அப்படி எந்த ஒரு காதல் கடிதம், கவிதைகள் இப்படின்னு வந்தது கிடையாது. இந்த கண்ணோட்டத்துல மட்டும் இல்லாம அவ குடும்ப விஷயத்திலையும் அவ ரொம்ப தனிமையாவே இருக்கா. ஹாஸ்டல்ல எத்தனையோ பேர் வந்துட்டு அவங்களோட குடும்பங்கள் அவங்கள தேடி வந்து பார்த்துட்டு போவாங்க. ஆனா சரஸ்வதிக்கு அப்படி இல்லை. இதுவரை அவளை தேடி யாருமே வந்தது கிடையாது. இப்படி தனிமைகளால நிறைஞ்சிருக்க சரஸ்வதி தனக்குன்னு ஒரு கதாபாத்திரத்தை தானே கற்பனையில உருவாக்கிக்கிறான். தன்னை தேடி ஒரு ராஜகுமாரன் வர்றதாகவும், அவன் வந்து ரொம்ப யதார்த்தமான ஒருத்தனா இருக்கிறதாகவும், தனக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்குமோ அப்படிலாம் ஒரு கதாபாத்திரத்தை அவ கற்பனை பண்ணிக்கிறான். இப்படியே அவளோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ஹாஸ்டல்ல வேலை பார்க்குற ஒருத்தவங்க, ஏ சரஸ்வதி, உன்னை தேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன, இவளை தேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சரஸ்வதியை விட சரிதாக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரஸ்வதி அது யாருன்னு பார்க்க ரொம்பவே ஆவலா இருக்கு. அவளும் வேகமா போய் பாக்குறா. அங்க அவ எந்த உருவத்தை கற்பனை பண்ணிட்டு இருந்தாலோ அதே மாதிரி ஒரு டீசென்டான ஒரு ஆண்மகன் வந்து நிக்கிறான். அவன் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். தன்னோட பேரு கோபிநாத், உங்க அப்பாவோட தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்றான். சரஸ்வதிக்கு அவனோட யதார்த்தமான அந்த பேச்சு இது எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பழக ஆரம்பிக்கிறாங்க. சரஸ்வதி அவனை காதலிக்க ஆரம்பிக்கிறா. அவளுக்கு எந்த விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா, சரிதாவோட அழகு கோபிநாத்தை பாதிக்கவே இல்லை. சரிதாவை அவ சந்திச்சதுக்கு அப்புறமும் சரஸ்வதியை தான் அவன் விரும்புறான். அதனாலேயே சரஸ்வதிக்கு கோபிநாத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, கோபிநாத்தும் சரஸ்வதியும் ஒரு கலந்துரையாடல் அப்போ அழகு அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு டெபனிஷன் வந்து சுஜாதா அவர்கள் கொடுக்குறாங்க. இந்த உலகத்துல தோலினுடைய நிறத்தை வச்சுதான் அழகு பார்க்கப்படுது. ஆனா சுஜாதா அந்த இதையே வந்து உடைச்சு அவங்க சொல்றாங்க, அழகுங்கிறது வந்து தோலினுடைய நிறத்தை வச்சு வர்றது கிடையாது. அழகுங்கிறது அவ பேசுற வார்த்தை, பிரச்சனைகள் அவ கையாளுற விதம், அவ படிக்கிற புத்தகங்களை அவ எப்படி எடுத்துக்கிறா, இதை வச்சுதான் வந்து அழகு வந்து தீர்மானிக்கப்படணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்படியே நாட்கள் கழியுது. சரஸ்வதி கோபிநாத்தை ரொம்ப விரும்ப ஆரம்பிக்கிறா. ஆனா இது சரிதாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. பொறாம அப்படிங்கிற காரணத்துக்குனால கிடையாது. அவளுக்கு பொதுவாவே எந்த ஒரு ஆண்களையும் பிடிக்காது. ஆண்கள் எல்லாமே தப்பானவர்கள் அப்படிங்கிற பார்வையிலே இருப்பா. கோபிநாத்தை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. ஆனா சரஸ்வதிக்கு அதுல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்ல. கோபிநாத்தை அவ முழுசா வந்து நம்புறான். ஒரு நாள் சரிதா வந்து கூப்பிடுறா. சரஸ்வதியை கூப்பிட்டு, நீ கோபிநாத்தோட எந்த அளவுக்கு நெருக்கமா பழகிருக்க அப்படின்னு கேக்குறா. இதை கேட்ட உடனே சரஸ்வதிக்கு ரொம்ப கோவம் வருது. ஏ, அவ ஒன்னும் அப்படிப்பட்ட ஒரு ஆள் கிடையாது அப்படின்னு ரொம்ப கோபமா சொல்றா.
அந்த அப்படிப்பட்ட அந்த நல்லவன் பண்ண வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை வந்து தூக்கி வீசுறான். அந்த கடிதத்துல நான் வந்து சரஸ்வதியோட நெருக்கமா பழகுனது எல்லாமே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை பத்தி ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு கட்டத்துல வந்து அவ சொல்லுவா, அதை கேட்டு நான் தெரிஞ்சுக்கலாம், உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படின்னு நீ என்னென்ன பண்றியோ அது எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து நான் சரஸ்வதியோட பழகுனேன், உன்னோட வார்த்தைக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த கடிதத்துல கோபிநாத் வந்து தன்னோட கைப்பட எழுதியிருப்பான். இதை பார்த்ததுக்கப்புறம் சரஸ்வதிக்கு ரொம்பவே வந்து கோபமான மனநிலையிலையும் தான் ஏமாற்றப்பட்டோம் அப்படிங்கிற மனநிலைக்கும் ஆளாயிருவா. ஆல்ரெடி தனிமை அவளை ரொம்பவே பாதிச்சிருக்கு, இன்னும் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு ஆளாயிருவா. அந்த நேரம் கரெக்டா பார்த்து கோபிநாத் ஃபோன் பண்ணி வழக்கமா பேசுற மாதிரி பேசுவான். அவளுக்கு வந்து இருக்கிற கோபம் எல்லாத்தையும் கொட்டணும்னு இருக்கும். ஆனா அவளால எதுவுமே பண்ண முடியாது. அவட்ட பேசுறதுக்கு வார்த்தைகளே வராது. உடனே வந்து சரிதா வந்து வேலைக்கு கிளம்பிடுறா. சரஸ்வதி கொஞ்ச நேரம் கழிச்சு அவ வேலை பாக்குற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறா. ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு குறிப்பிட்ட தளத்துல ஒரு பொருளை வந்து எடுத்துட்டு வரா. எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்க ஒரு வழியில ஒரு நோயாளி வந்து உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து அப்போ வந்து அங்கே கிடையாது, இல்லாம ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து டாக்டர் இல்ல. வேகமா இதை பார்த்து சரஸ்வதி ஓடி போய் முதலுதவி பண்றா. என்ன முதலுதவி பண்ணணுமோ எல்லா முதலுதவியும் பண்றா. பண்ணி உயிரையும் காப்பாத்திரா. கரெக்டா டாக்டர் வந்துடுறாரு. டாக்டர் சொல்றாரு, நீ சரஸ்வதி தானே அப்படின்னு. ஆமா, பரவாயில்ல, நல்லா முதலுதவி கொடுத்துருக்க, ஒரு ஆளை காப்பாத்திட்டியே அப்படின்னு வெகுவா வந்து பாராட்டுறாரு. இதை கேட்ட உடனே சரஸ்வதியோட கண்கள்ல கண்ணீர் வந்து வருது. அப்படியே கண் கலங்கிக்கிட்டே அவ நடந்து போய் ஹாஸ்பிட்டலோட வெளியில வந்து வந்துடுறா. வெளியில வந்துட்டு நான் ஒரு கையில ஒரு பொருள் வச்சிருந்தா அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து தூக்க மாத்திரை. அந்த தூக்க மாத்திரையை தூக்கி கீழே வீசுறா. யாருடைய உலகத்துல யாருடைய காதல் என்னென்ன வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனா என்னுடைய உலகம் இந்த மருத்துவமனை தான். அந்த மருத்துவமனையில இருக்க அந்த நோயாளிகள் தான் என்னுடைய காதல், அவங்கள நான் நல்லா பாத்துக்கிறதா என்னுடைய காதல் அப்படின்னு முடிவு பண்றான். இதுல எந்த ஒரு சிக்கலுமே இல்லை இந்த காதல்ல அப்படிங்கிறதா இந்த சிக்கல் இல்லாத காதல் கதை. பொதுவா இதுல இருந்து வந்துட்டு ஒரு அழகான விஷயத்த சுஜாதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காதல் அப்படிங்கிறது ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ நேசிக்கிறது அப்படின்றது கிடையாது. அதுல மட்டுமே காதல் வந்து அடங்காது, நமக்கு பிடிச்ச விஷயங்களை பண்றது அதுலயும் கூட காதல் வந்து அடங்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் ஒரு சிக்கல் இல்லாத காதல் கதை அப்படிங்கிற ஒரு குறுநாவல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு வாசிப்புல இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.